இந்தியாவில் இருக்கின்ற ஒரே கட்சி ஐயாயிரம் கோடிக்கு மேல் தேர்தல் பத்திரத்தை வாங்கியிருக்கிறார். எந்த கட்சி என்று அனைவருக்கும் தெரியும். உச்சநீதிமன்றத்தில் சில நேரங்களில் ஜனநாயகம் மலரும். இந்த தேசத்திற்கு ஒரு செய்தியை சொல்லுவார்கள், இன்னும் நீதி செத்து போகவில்லை, நீதி இருக்கிறது என்று. அந்த அடிப்படையில தான் சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் பத்திரம் செல்லாது, அதை திருப்பி அளிக்க வேண்டும், யார் யாரிடம் நீங்கள் பெற்றீர்களோ அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்பொழுது பட்டியல் வரப்போகிறது மார்ச் இறுதிக்குள். எந்த நாட்டிடம் வாங்கினார், எந்த தொழிலதி அதிபரிடம் முதலாளிகளிடம் பிஜேபி அரசு மோடி வாங்கினார், எந்தெந்த அந்நிய சக்திகளிடம் நிதி பெறப்பட்டது என்ற உண்மைகள் தேர்தலுக்கு முன்பாக வரவிருக்கிறது. ஆகவே இவருடைய கொக்கரிப்பு நானூறு தொகுதிகள் வெற்றி பெறுவோம் என்றால் நாங்கள் சாதாரண மக்களிடம் பெறப்பட்ட நிதிகள் எதற்காக எங்களுடைய நிதிகளை முடக்கினீர்கள்? செக்ஷன் நூத்தி ஒன்பது இன்கம் டாக்ஸ் ஆக்ட் என்ன சொல்லுகிறது? ஒரு ஒரு வருடமும் முப்பத்தி ஒன்னாம் தேதி மார்ச் மாதம் தன்னுடைய கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். நம்முடைய தலைவர்கள் கூட சில தொழிலதிபர்களுக்கு இருக்கிறார்கள், தொழில் செய்வோர்கள் இருக்கிறார்கள், ஏன் தனியாக வரி கட்டுபவர்கள் இருக்கார்கள். முப்பத்தி ஒன்னாம் தேதி மார்ச் மாதம் நாம் கணக்குகளை ஒப்படைக்க வேண்டும் அல்லது கணக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். நாம் ஏற்கனவே இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் கணக்குகளை எல்லாம் தாக்கல் செய்து விட்டோம். எதற்காக இப்பொழுது வங்கி கணக்கை முடக்குகிறீர்கள்? என்ன காரணம்? நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இரண்டு மூன்று கணக்குகளை வைத்திருக்கிறது. அதை முடக்குவதற்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த வழக்கை இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே முடுக்கிறீர்களே. ஐந்து வருடங்களுக்கு பிறகு என்ன ஞானோதயம் மோடிக்கு பிறந்தது, என்ன ஞானோதயம் சீதாராமனுக்கு பிறந்தது? நான் கேட்கும் கேள்வி எல்லாம் செக்ஷன் நூத்தி முப்பத்தி ஒன்பது என்ன சொல்லுகிறது? செக்ஷன் நூத்தி முப்பத்தி ஒன்பது அடிப்படையில நீங்கள் தாக்கல் செய்யவில்லை என்று சொல்லுகிறீர்களே. இந்தியா முழுவதும் எல்லோருக்கும் மார்ச் முப்பத்தி ஒன்னு என்றால் காங்கிரசிற்கு மட்டும் எப்படி ஜனவரி பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரும்? நாம் இருபத்தி ரெண்டாம் தேதியை தாக்கல் செய்திருக்கிறோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இது ஒரு வழக்காக சொல்லுகிறார்கள். இன்னொன்று, நம்முடைய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தி மூணு பேர் பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது எல்லாம் ஒரு சம்பள பணம். அந்த சம்பள பணம் எப்படி நிதியா டொனேஷனாக மாறும் என்ற ஒரு புதிய கணக்கை இவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக என்ன வேண்டுமானால் சொல்லுவார்கள். நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி எதை நோக்கி போகிறது என்றால் சீனாவை நோக்கி போகிறது, வடகொரியாவை நோக்கி போகிறது. எல்லோருக்கும் தெரியும் சீனாவில எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது, வடகொரியாவில எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது, ஜெர்மனியில எப்படிப்பட்ட ஆட்சி நடந்தது என்று. ஒன்று மட்டும் என் அருமை தோழர்களே, தலைவர் பெருமக்களுக்கு சொல்லுவது, வின்ஸ்டன் சர்ச்சில் என்று ஒரு பிரதமர் அதிபர் இருந்தார் அமெரிக்காவில. இரண்டாம் உலக போர் நடந்தது. இரண்டாம் உலக போரில உலகம் முழுவதும் ஒரே ஒரு கதாநாயகனை தூக்கி வைத்து கொண்டாடியது.
அதுதான் வின்ஸ்டன் சர்ச்சில். இரண்டாம் உலக போரில ஜெர்மனை வீழ்த்தினார். நாடுகள் எல்லாம், அமெரிக்க பத்திரிகை எல்லாம் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இவர்தான் இந்த உலகத்தின் ஹீரோ என்று எழுதினார்கள். நாற்பத்தி ஆறாம் ஆண்டு போருக்கு பிறகு இரண்டே ஆண்டுகளில் தேர்தல் வருகிறது. இங்கிலாந்து மக்கள் அவரை தோற்கடிக்க செய்தார்கள். நரேந்திர மோடி அவர்களே, இந்த வரலாற்றை எல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தோற்கடிக்க முடியாத சக்தி நீங்கள் இல்லை. இங்கே பேசிய தலைவர்கள் இவிஎம் இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு அவர் ஆட்டம் போடுகிறார் என்று சொன்னார்கள். மக்கள் புரட்சி ஏற்படும், மக்கள் நடுவீதிக்கு வருவார்கள், இந்த இவிஎம் ஐ அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு ஒரு முறையும் இந்த இயந்திரத்தை வைத்து நீங்கள் விளையாட முடியாத இயற்கையோடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மேலே இருக்கின்ற மோடி மஸ்தான் எதையும் செய்வார்கள். இன்றைக்கு நம்முடைய வங்கி கணக்கை முடக்கியது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இன்றைக்கு பத்து ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை குரல் வலையை நெரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஜனநாயகம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக மக்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை மக்களிடம் கேட்டால் தெரியும். இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்கிறது? மதத்தை வைத்தும் ஜாதியை வைத்தும் இனத்தை வைத்தும் ஒரு பாசிச அரசியலை செய்து கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கத்தை, மோடியை மக்கள் நிச்சயமாக அடையாளம் கொண்டு கண்டுகொள்வார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து விவசாயிகள் வெயிலென்று பார்க்காமலும் குளிரென்று குளிரென்று பார்க்காலும் பார்க்காமலும் தொடர்ந்து பல போராட்டங்களை டெல்லியிலே நடத்தினார்கள். ஆனால் ஐந்து மாநில தேர்தல் வருவதற்கு முன்னால் அந்த மூ மூன்று கருப்பு சட்டங்களையும் தற்காலிகமாக வாபஸ் செய்தவர் தான் மோடி அவர்கள். ஆனால் அதை தொடர்ந்து இன்றைக்கு மோடி, அதாவது மத்தியில் இருக்கின்ற அந்த மோடி அரசாங்கத்தை அவர்கள் விவசாயிகள் இன்றைக்கும் தொடர்ந்து பஞ்சாப் மாநிலம், ஹரியானா மாநிலம் இப்படிப்பட்ட மாநிலங்களிலிருந்து அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு நல்ல பதிலை சொல்ல சொல்ல முடியாத ஒரு மோடி இன்றைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை கேட்டு விவசாயிகள் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கோரிக்கையை இவர்கள் ஏற்க மறுக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்து பத்து ஆண்டு காலம் ஆண்டு காலமா ஆண்டு காலமாக மக்களுக்கு எந்த திட்டமும் செய்யாமல் இன்றைக்கு மக்கள் ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கின்ற மோடி அரசு அகல வேண்டும். அதற்கு இங்கே பலவிதமான போராட்டங்களை நாம் நாம் முன்னெடுத்திருக்கிறோம். நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக வருகின்ற நாடாளுமன்றம் என்பது இன்னும் ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களில் அறிவிக்கப்படு அறிவிக்கப்பட்டுவிடும். ஆகவே நாம் அனைவரும் ஒற்றுமையோடு தொடர்ந்து நம்முடைய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு அளித்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? மோடி அவர்கள் இடியை ஏவ விடுவார், சிபிஐயை ஏவ விடுவார், இன்கம் டாக்ஸ் துறையை ஏவ விடுவார். எங்கெங்கெல்லாம் பாஜக ஆட்சி இல்லையோ அங்கெல்லாம் அந்த மாநில கட்சிகளை ஒடுக்குவார், நசுக்குவார், நடுங்க வைப்பார். எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கிறதோ பிள்ளை பிடிப்பவர்கள் போய் சட்டமன்ற உறுப்பினர்களை பிடிப்பார், பாராளுமன்ற உறுப்பினர்களை பிடிப்பார். இதுதான் நரேந்திர மோடி, பாஜக, ஆர் எஸ் எஸ். ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்திய தேசிய காங்கிரஸ் எதற்காக துவங்கப்பட்டது?
இந்திய தேசிய காங்கிரஸ் உடைய நோக்கம் என்ன என்று நாம் படித்தால் தெரியும். விடுதலை போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்த தலைவர்கள் இந்த நாட்டை பிரிட்டிஷ் அரசிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும், கிழக்கிந்திய கம்பெனியை வெளியேற்ற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் முழுமையான சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்தது. நாட்டு விடுதலைக்கும் மோடிக்கும் பிஜேபிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இந்த நாட்டு விடுதலை போராட்ட வீரர்கள் யாராவது இருக்கிறார்களா ஆர் எஸ் எஸ்? இந்த நாடு விடுதலையாகும் போது இவர்களெல்லாம் யாரு பக்கம் நின்றார்கள்? இந்த நாட்டை காட்டி கொடுத்தவர்கள் யார் என்று இந்த தலைமுறைக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த நாட்டுடைய விடுதலையில் எந்த சம்பந்தமும் இல்லாமல், எந்த ஒரு அர்ப்பணிப்பும் இல்லாமல், எந்த களப்பணிக்கும் செல்லாமல் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்ததுதான் பிஜேபி அரசு. பத்து ஆண்டுகளாக இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஒரு பாசிச ஆட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், வன்முறையாளர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், தேச விரோதிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டை தாரை வார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அண்ட தேசங்கள் எல்லாம் பகை நாடுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் பங்களாதேஷ், ஒரு பக்கம் பர்மா, இலங்கை, பூட்டான், நேபாள், எல்லா நாடுகளும் பகை நாடுகளாக ஆக்கி வைத்திருக்கிறார் மோடி அவர்கள். இந்தியாவை கண்டாலே நடுங்கும் சிறிய நாடுகள் எல்லாம் பத்து ஆண்டுகளாக இந்தியா நாட்டை பார்த்து ஏளனம் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவில வாக்கு சேகரிப்பார்கள் இந்திய தலைவர்கள். அமெரிக்காவில போய் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வாக்கு சேகரித்தவர் தான் நம்முடைய நாட்டு பிரதமர். ஒரு காலத்திலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் ரஷ்யா ஒரு வல்லரசாகவும் அமெரிக்கா ஒரு வல்லரசாகவும் இருக்கும் பொழுது, நான் எந்த வல்லரசுடன் சேர மாட்டேன், அணிசேரா நாடுகளை ஒன்றிணைப்பேன் என்று நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்டை ஆரம்பித்தவர். அமெரிக்காவுக்கு சவால் கூட்ட ஜவஹர்லால் நேரு, ரஷ்யாவுக்கு சவால் விட்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த நாடுகளும் இந்தியாவை சீண்டி பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு தலை நிமிர்வு ஆட்சி காங்கிரஸ் பேரியக்கம் நடத்தியது. இந்த மக்களை அடகு வைத்த மோடி அவர்கள் அதானி என்ற ஒரு நபருக்கு இந்த நாட்டையே தாரை வார்த்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் நிதித்துறை அமைச்சர், அவர் பேசும்பொழுது சொல்லுகிறார், வராக்கடன் நாலு சதவிகிதம் என்று. வராக்கடன் நாலு சதவிகிதம் எப்படி ஏற்பட்டது? யாரால் தயாரிக்கப்பட்டது? அதானி போன்ற பணக்காரர்களுக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாயை இந்திய மக்களுடைய வரி பணத்தை தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக இப்படி மாயாஜாலம் செய்து ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடித்து முதலாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மோடி அரசு முதலாளிகளுடைய அரசாக இருக்கிறது, ஏழை எளிய மக்களுடைய அரசாக இல்லை. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாடு முழுவதும் நாம் அரங்கேற்றி இருக்கிறோம்?
நானூறு தொகுதியிலே வெற்றி பெறுவார் என்று அவர் கூறியதாக அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் இங்கு உரையாற்றினாரே. நானூறு தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு தைரியம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் எதற்காக காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கணக்குகளை முடக்குகிறீர்கள்? என்ன பயம், என்ன அச்சம்? எங்களிடம் உங்களை போன்ற ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் பத்திரத்தை நாங்கள் வாங்கியிருக்கிறோமா? இந்தியாவில் இருக்கின்ற ஒரே கட்சி ஐயாயிரம் கோடிக்கு மேல் தேர்தல் பத்திரத்தை வாங்கியிருக்கிறார். எந்த கட்சி என்று அனைவருக்கும் தெரியும். உச்சநீதிமன்றத்தில் சில நேரங்களில் ஜனநாயகம் மலரும். இந்த தேசத்திற்கு ஒரு செய்தியை சொல்லுவார்கள், இன்னும் நீதி செத்து போகவில்லை, நீதி இருக்கிறது என்று. அந்த அடிப்படையில தான் சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் பத்திரம் செல்லாது, அதை திருப்பி அளிக்க வேண்டும், யார் யாரிடம் நீங்கள் பெற்றீர்களோ அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்பொழுது பட்டியல் வரப்போகிறது மார்ச் இறுதிக்குள். எந்த நாட்டிடம் வாங்கினார், எந்த தொழிலதி அதிபரிடம் முதலாளிகளிடம் பிஜேபி அரசு மோடி வாங்கினார், எந்தெந்த அந்நிய சக்திகளிடம் நிதி பெறப்பட்டது என்ற உண்மைகள் தேர்தலுக்கு முன்பாக வரவிருக்கிறது. ஆகவே இவருடைய கொக்கரிப்பு நானூறு தொகுதிகள் வெற்றி பெறுவோம் என்றால் நாங்கள் சாதாரண மக்களிடமிருந்து பெறப்பட்ட நிதிகள் எதற்காக எங்களுடைய நிதிகளை முடக்கினீர்கள்? எதற்காக இந்த செயல்? செக்ஷன் நூத்தி ஒன்பது இன்கம் டாக்ஸ் ஆக்ட் என்ன சொல்லுகிறது? ஒரு ஒரு வருடமும் முப்பத்தி ஒன்னாம் தேதி மார்ச் மாதம் தன்னுடைய கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். நம்முடைய தலைவர்கள் கூட சில தொழிலதிபர்களுக்கு இருக்கிறார்கள், தொழில் செய்வோர்கள் இருக்கிறார்கள், ஏன் தனியாக வரி கட்டுபவர்கள் இருக்கார்கள். முப்பத்தி ஒன்னாம் தேதி மார்ச் மாதம் நாம் கணக்குகளை ஒப்படைக்க வேண்டும் அல்லது கணக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். நாம் ஏற்கனவே இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி மாத கணக்குகளை எல்லாம் தாக்கல் செய்து விட்டோம். எதற்காக இப்பொழுது வங்கி கணக்கை முடக்குகிறீர்கள்? என்ன காரணம்? நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இரண்டு மூன்று கணக்குகளை வைத்திருக்கிறது. அதை முடக்குவதற்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த வழக்கை இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே முடக்கிறீர்களே. ஐந்து வருடங்களுக்கு பிறகு என்ன ஞானோதயம் மோடிக்கு பிறந்தது? என்ன ஞானோதயம் சீதாராமனுக்கு பிறந்தது? நான் கேட்கும் கேள்வி எல்லாம் செக்ஷன் நூத்தி முப்பத்தி ஒன்பது என்ன சொல்லுகிறது? செக்ஷன் நூத்தி முப்பத்தி ஒன்பது அடிப்படையில நீங்கள் தாக்கல் செய்யவில்லை என்று சொல்லுகிறீர்களே, இந்தியா முழுவதும் எல்லோருக்கும் மார்ச் முப்பத்தி ஒன்னு என்றால் காங்கிரசிற்கு மட்டும் எப்படி ஜனவரி பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரும்? நாம் இருபத்தி ரெண்டாம் தேதியை தாக்கல் செய்திருக்கிறோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இது ஒரு வழக்காக சொல்லுகிறார்கள். இன்னொன்று, நம்முடைய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தி மூணு பேர் பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது எல்லாம் ஒரு சம்பள பணம்.
அந்த சம்பள பணம் எப்படி நிதியா டொனேஷனாக மாறும் என்ற ஒரு புதிய கணக்கை இவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக என்ன வேண்டுமானால் சொல்லுவார்கள். நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி எதை நோக்கி போகிறது என்றால் சீனாவை நோக்கி போகிறது, வடகொரியாவை நோக்கி போகிறது. எல்லோருக்கும் தெரியும் சீனாவில எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது, வடகொரியாவில எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது, ஜெர்மனியில எப்படிப்பட்ட ஆட்சி நடந்தது என்று. ஒன்று மட்டும் என் அருமை தோழர்களே, தலைவர் பெருமக்களுக்கு சொல்லுவது, வின்ஸ்டன் சர்ச்சில் என்று ஒரு பிரதமர் அதிபர் இருந்தார் அமெரிக்காவில. இரண்டாம் உலக போர் நடந்தது. இரண்டாம் உலக போரில உலகம் முழுவதும் ஒரே ஒரு கதாநாயகனை தூக்கி வைத்து கொண்டாடியது, அதுதான் வின்ஸ்டன் சர்ச்சில். இரண்டாம் உலக போரில ஜெர்மனை வீழ்த்தினார். நாடுகள் எல்லாம், அமெரிக்க பத்திரிகை எல்லாம் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இவர்தான் இந்த உலகத்தின் ஹீரோ என்று எழுதினார்கள். நாற்பத்தி ஆறாம் ஆண்டு போருக்கு பிறகு இரண்டே ஆண்டுகளில் தேர்தல் வருகிறது. இங்கிலாந்து மக்கள் அவரை தோற்கடிக்க செய்தார்கள். நரேந்திர மோடி அவர்களை, இந்த வரலாற்றை எல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தோற்கடிக்க முடியாத சக்தி நீங்கள் இல்லை. இங்கே பேசிய தலைவர்கள் இவிஎம் இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு அவர் ஆட்டம் போடுகிறார் என்று சொன்னார்கள். மக்கள் புரட்சி ஏற்படும், மக்கள் நடுவீதிக்கு வருவார்கள், இந்த இவிஎம் ஐ அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு ஒரு முறையும் இந்த இயந்திரத்தை வைத்து நீங்கள் விளையாட முடியாத இயற்கையோடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒன்றிய அரசிற்கு காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லும் செய்தி அல்ல என்றால், திருட்டும் புரட்டும் ஒரு நாள் விடியலுக்கு வரும். நீண்ட நெடிய நாட்கள் ஏமாற்ற முடியாது. ஆகவே பிற்பகல் செய்யும் வினை முற்பகல் விளையும் என்று சொல்வார்களே, அப்பொழுது நீங்கள் காலையிலே ஒரு வினையை செய்தால் அது மாலையிலே உங்களுக்கு சென்றடையும் என்பதை மக்கள் விடு உங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு அரசியலில் இருந்து தயாராகிவிட்டார்கள். மோடி அவர்களே, இதுதான் உங்களுடைய கடைசி ஆட்சி. காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் பிரிட்டிஷ்காரரை விரட்டி அடித்தார்கள், கிழக்கிந்திய கம்பெனியை விரட்டி அடித்தார்கள், இந்த நாட்டிலே சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்தார்கள். இப்பொழுதும் இரண்டாவது சுதந்திர போருக்கு இந்த நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். வட மாநிலங்களிலே யாரெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்களோ எல்லோரும் இப்ப வந்தே மாதரம் என்று மாறி வருகிறார்கள். காந்திய பாதைத்தான் சிறந்த பாதை இந்த நாட்டுக்கு என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களை தோற்கடிப்பது உறுதி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்று சொல்லி உடனே நீங்கள் தீர்ப்பாயத்தில் கொடுத்த தீர்ப்பை மதிக்க வேண்டும். இன்கம் டாக்ஸ் மத்திய வருவாய்த்துறை எப்படி முடக்கியதோ அந்த வங்கி கணக்கை தீர்ப்பாயம் அதை உடனே விடுவித்தது, உங்களுக்கு மரணடி கொடுத்திருக்கிறது. இனிவரும் காலங்களில் காங்கிரஸ் பேரியக்கத்திடம் எங்கள் தலைவர்களிடமும் விளையாட வேண்டாம் என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.